இதுக்கு முன்னாடி இருந்த போப் பிரான்சிஸ் அவர் வந்து இந்த சேம் செக்ஸ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க, அதாவது கேவா இருக்கலாம், லெஸ்பியனா இருக்கலாம், லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, அதாவது திருமண முறையை தாண்டி அந்த உறவில் இருக்கிறவங்கள ஆசீர்வதிக்கலாம் அப்படின்னு ஒரு முறையை கொண்டு வராரு. அதை வந்து இப்போ வந்திருக்கிற போப் லியோ அவரும் வந்து ஃபாலோ பண்றதா சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
நான் ரொம்ப ஆரோக்கியமான போக்கான்னு தான் நினைக்கிறேன் சார். ஏன்னா இப்போ முன்ன வந்து இந்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபை ரொம்ப பிற்போக்கா, சயின்ஸுக்கு எதிராக, மனிதர்களுக்கு எதிராக, எங்கள் ஹோலி புக் என்ன சொல்லுதோ அதுதான் அப்படின்னு புக்கை மட்டும் மையமாக வச்சு அவங்க பேசிக்கிட்டு இருந்த காலம் ஒரு காலம். யாராவது சயின்ஸ் பேசினா அவங்கள கொன்னுடுறது, அவங்கள வந்து தேச துரோகம்னு சொல்கிறது, இல்லை சர்ச் துரோகம்னு சொல்கிறது, இது மாதிரிலாம் நிறைய தவறுகள் சர்ச் முன்னாடி பண்ணியிருந்தது. பட் இப்போ அண்மை காலமாக இருக்கிற இந்த போப்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் முன்னாடி தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் பண்ணது தப்பு, நீங்கள்லாம் எங்களை மன்னிக்கணும் உணர ஆரம்பிக்கிறாங்க.
எல்லா ரிலீஜனும் உணர தொடங்குறாங்க போல.
ஏன்னா சயின்ஸு உண்மையை நீங்கள் மறைக்கவே ஆயிரம்
இந்த சயின்ஸ்ன்றதை தாண்டி அதுக்கான மூவ்மெண்ட்ஸ் வருது இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு போராட்ட வடிவம்,
எல்லாருக்கும் எல்லாத்த பற்றியும் பேசுறதுக்கு இப்போ
இயக்க ரீதியா ஒரு அமைப்பு ஏற்படுது.
அமைப்புகள் இருக்கும் பொழுது அவங்களாம் யார் எல்லாரும் வேணும், எல்லாம் ப்ளூரலாக இருந்தால் தான் இந்த ரிலீஜன் பரவுன்றது அவங்களுக்கு தெரியும் பொழுது, இல்லை யாரையும் நம்ம விளக்கக்கூடாது, எல்லாரும் சேர்த்து அணைச்சி கொண்டு போகணுன்றது அவங்களுக்கு புரியுது. சார்ல்ஸ் டார்வின் சொன்னது உண்மை, எவல்யூஷனை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு ஒரு போப் சொன்னார். இதுக்கு முன்னாடி அதுக்காக எவ்வளோ இந்த 100 வருஷங்களா 200 வருஷங்களா அதை பற்றி எவ்வளவோ சண்டைகள் நடந்தது. இப்போ வர போப்பு ரொம்ப ஈஸியாக அதை கடந்து போயிடலாம், ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டாரு. அதே மாதிரி போன போப் பிரான்சிஸ் தான் சேம் செக்ஸ் மேரேஜ் இல்லை ஹோமோசெக்சுவாலிட்டி இல்லை நான் ட்ரெடிஷ்னல் யூனியன்ஸ் இதெல்லாம் அவர் ஆதரித்தார். அவங்களுக்கும் என்னோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னார். இப்போ வந்த போப்பும் அதை கண்டினியூ பண்ணுறாரு. இது ரோமன் கேத்தலிக் சர்ச்சு ஸ்கோர் பண்ணியிருக்கு, மனிதர்கள் மனதில் அதிகமான இடம் பிடிக்கிறதுக்கு அந்த சர்ச் பண்ண ஒரு சிறு முயற்சி.
எல்லோரும் ஒரே மந்தையா இருக்கிறோம்ன்றத.
கடைசியில் மனிதர்கள் தான் ஜெயிப்பாங்க, மிஸ்டர் பொதுஜனம் தான் ஜெயிக்க முடியும். மிஸ்டர் பொதுஜனத்துக்கு எதிராக சர்ச்சும் பேச முடியாது, கோயிலும் பேச முடியாது. முன்ன வந்து அது தியோக்ரஸி, போப் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அரசர் செய்வார் அப்படின்ற போது போப்பு டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்காரு. இப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்களோ அதை தான் போப் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு மனமாற்றம் வந்தது, மக்களுக்கு கிடைத்த வெற்றி தானே.
இப்ப திருநங்கைகள், திருநம்பிகள், இல்லை வந்து கே, லெஸ்பியன் அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ அவங்க கிட்ட வந்து இப்போ அரசியல் ரீதியான ஒரு பார்வை மக்களுக்கு இயக்கங்கள் மூலமா ஏற்படுது. இப்போ குழந்தைகளுக்கு அதை எப்படி புரிய வைக்கிறது? இல்லை குழந்தைகள் அவங்க கூட எப்படி பழகுறது?
குழந்தைகளுக்கு அதை நம்ம முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணி கேர்ள் பாய்ன்னு சொல்லும்பொழுது சம்டைம்ஸ் கேர்ள்ஸ், சில பேர் கேர்ளாக இருப்பாங்க, இல்லை பாயாக இருப்பாங்க, சில பேர் ரெண்டுமாவும் இருப்பாங்க. சில பேருக்கு நான் கேர்ள் ஆனால் நான் பாய் மாதிரி ட்ரெஸ் பண்ணிப்பேன், நான் பாய் ஆனால் கேர்ள் மாதிரி ட்ரெஸ் பண்ணிப்பேன். எல்லாருக்கும் அவங்க சாய்ஸஸ் தான், அதை நம்ம பரிகசிக்க கூடாதுன்னு நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணால் குழந்தைகள் அதே மாதிரி நடந்துப்பாங்க. சம்டைம்ஸ் அது நம்ம நடந்துக்கிற விதம் தான்.
ஏன்னா அதில் ஒரு அச்சம் தேவை இல்லையா?
அடல்ட்ஸ் எப்படி நடந்துக்கிறோமோ அப்படியே மிமிக்ரி தானே குழந்தைகள் செய்வாங்க. நம்ம செய்யறது அப்படியே செய்வாங்க.
நம்ம செயற்கையாக அதெல்லாம் நல்லா பெருசு இல்லை, ஆனால் அவங்க கூட சேராதேன்னு சொன்னால் அப்படியே அந்த குழந்தை போய் சொல்லிடும். அதனால் முதல்ல பெரியவர்கள் நம்ம சரி பண்ணிக்கணும். யார் வேணால் எப்படி வேணால் இருக்கிறதுக்கு இந்த சமுதாயத்தில் இடம் இருக்குது. அவங்க ஹெல்த்தியான இண்டிவிஜுவல்ஸாக இருக்காங்க, யாருக்கும் அவங்களால பாதிப்பு இல்லை, அவங்க சுதந்திரமான சாய்ஸஸ் அவங்க எடுக்கிறாங்கன்னா அது அவங்களோட பவுண்ட்ரி, நம்ம அதில் போய் தலையிடக்கூடாதுன்ற ஒரு பேசிக் அந்த சென்ஸ் நமக்கு இருக்கணும். நம்ம சில்ட்ரனுக்கும் நம்ம சொல்லித் தரணும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம அந்த அளவுக்கு இன்னும் டெவலப் ஆகலை தமிழ்நாட்டில். நம்ம மற்ற விஷயத்தெல்லாம் நிறைய முன்னேறி இருந்தாலும் இந்த பாலியல் ரீதியான அந்த ப்ளூராலிட்டியில் நம்ம கொஞ்சம் இன்னும் கட்டுப்பிட்டித்தனமாக தான் நம்ம யோசிக்கிறோம். இந்து மதம் அப்படி யோசிக்கல. இந்து மதத்தில் எவ்வளோ பெரிய பெருமாள் வந்து திடீர்னு பொம்பளை ட்ரெஸ் போட்டுன்னு மோகினி ஆயிடுவார். அது யார் என்ன பெருமாள் ஆம்பளை ஆச்சே மோகினி ஆயிட்டாரெல்லாம் கேட்க மாட்டாங்க. பெருமாள் மோகினி அவதாரம் கூட தான் எடுப்பார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதில் ஒரு அக்செப்டன்ஸ் இன்க்ளூஷன் இருக்குது. ஆனால் பொதுமக்களுக்குள்ள அந்த அக்செப்டன்ஸ் இன்க்ளூஷன் இல்லை. யாரையா திட்டணும்னா கூட அதான் சொல்கிறாங்க, நீ ஆம்பளையா அப்படின்னு அடுத்த வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க. இல்லை ஒரு பொம்பளை என்ன திட்டுனாலும் அப்படிதான் திட்டுவாங்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு திட்டுவாங்க. அது மாதிரி ஒருத்தரை வந்து நீ உன் ஜெண்டர் இல்லை, நீ வேற ஜெண்டர், நான் உன்னை சஸ்பெக்ட் பண்றேன்னு சொன்னாலே அதை இன்சல்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம மனப்பான்மை நம்மளோட சொல்லாக நம்ம ஸ்டாக் டைலாக்லேயே அது இருக்குன்றதுனால அதை நம்ம சேஞ்ச் பண்ணணும்.
ஒரு ஸ்டீரியோடைப் இருக்கு. அது சினிமா ஒரு காரணம்.
பெரிய காரணம் சார், சினிமா பெரிய காரணம். ஆனால் அந்த சினிமாக்காரர்கள் வந்து எங்களால் இல்லை, நாங்கள் சொசைட்டியை தான் பிரதிபலிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் பிரதிபலிக்கிறத தாங்க சொசைட்டிக்கு திரும்ப வந்து டேமேஜ் பண்ணுது, நீங்களாவது கொஞ்சம் ஒழுங்காக பிரதிபலிங்கன்னு சொல்ல வேண்டியதாக இருக்கு.
இப்ப ஏன் எப்படி புரிய வைக்கிறது நான் ஏன் கேட்டேன்னா, இப்ப அவங்க திருநங்கையா இருக்கலாம், திருநம்பியா இருக்கலாம். இப்ப அவங்க கணவன் மனைவி அந்த மாரி ஒரு வாழ்க்கை நடத்தலாம். அப்ப குழந்தைகளுக்கு பல்வேறு கேள்விகள் எழும்ல. இப்ப இயல்பா ஒரு மனித வாழ்க்கையில் எழும்புற கேள்விகள் வந்து, அவங்க எப்படி இருப்பாங்க? என்னன்றது குழந்தைகள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. மன ரீதியா அவங்கள எப்படி நம்ம சரி பண்றது?
இது தவறு இல்லை, அதனால் சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கேள்விகளை நம்ம வரவேற்கிறோம். ஆமா நீ கரெக்டாக தான் யோசிக்கிற, ஆமா நீ யோசிக்கணும். அந்த மாதிரி ஒரு அங்கிள் யாராவது பார்த்தா, ஆண்டி யாராவது பார்த்தா நம்ம கேட்கலாம், நீயே கேளு, இல்லை சாட் ஜிபிடி கிட்ட கேளு, இது எப்படின்றத நீ விசாரி, நீ கண்டுபிடி.
ம். ம்.
ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைகளுக்கு எப்படி யோசிக்கணும், எப்படி பதில்களை தேடணும், அந்த பதிலை எப்படி அணுகணும், அதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கணுன்றதெல்லாம் நம்ம தான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி சொல்லி தரணும். ஸோ நிறைய கேள்விகள் கேட்கறது ஆரோக்கியமானது. எதை பற்றி, செக்ஸை பற்றி கேள்வி கேட்டால் மட்டும் நம்ம ஏன் பயப்படுறோம்? சாமியை பற்றியோ செக்ஸை பற்றியோ கேட்டால் பயந்துடுறோம். விண்வெளியை பற்றி கேட்டால் ஐயோ என் பிள்ளை இவ்வளோ அறிவாளின்னு சொல்கிறோம். ஏன்னா நமக்கு சாய்ஸஸ் இருக்குது, நம்ம சில கிரேட்ஸ் வச்சுருக்கோம், இதை பற்றி தான் பேசுவேன், இதை பற்றி பேச மாட்டேன். நமக்குள்ளே ஒரு பிரிவினை இருக்குல்ல. குழந்தைக்கு அது தெரியாது, எல்லாமே ஒன்று தான் அந்த குழந்தைக்கு. அதனால அது கேட்குது, நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பக்குவமாக பதில் சொல்லணும்.
இல்ல, ஆனா இன்னும் அந்த அக்செப்டன்ஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? தேர்ட் ஜெண்டர வந்து.
நம்ம யாரு சார் அக்செப்ட் பண்ணுறதுக்கு? இயற்கையில் அது இருக்குது. இயற்கையில் இருக்க மற்ற விஷயங்களை
இல்ல, இப்ப நம்ம சயின்டிஃபிக்ன்னு சொன்னீங்க. இதுதான் அன்சயின்டிஃபிக்ன்னு பேசுறவங்களும் இருக்காங்க.
அவங்க எப்படி பேசுவாங்கன்னா, இது இயற்கைக்கு விரோதமானதுன்னு பேசுவாங்க, விரோதமானதுன்னு பேசுவாங்க.
ஆ, இயற்கைக்கு விரோதமானது. ஆ.
பட் இயற்கையிலேயே தான் இது உருவாகுது.
இது பேசுகிறவங்க ஃபுல்லாக சயின்டிஃபிக் பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்க இது பேச மாட்டாங்க. அரைகுறை சயின்ஸ்லேருந்து வரவங்க தான் இது பேசுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படி அவங்க பேசுறதுக்கு காரணம் அவங்களுக்கு இது கொஞ்சம் ஹையர் லெவல் ஆஃப் சயின்ஸுன்றதுனால அவங்களுக்கு இது அறிமுகம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கலாம்.
அந்த பண்பாடு, பாரம்பரியம்.
பட் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, ஒரு எந்த குழந்தையும் உருவாகும் பொழுது மூளைன்றது பெண் வடிவ மூளையாக தான் இருக்குது. விந்துப்பை உற்பத்தி ஆகி, டெஸ்டிஸ் உற்பத்தி ஆகி, அதுலேருந்து டெஸ்டோஸ்டிரான் உற்பத்தி ஆகி, டெஸ்டோஸ்டிரான் அந்த குழந்தையோட மூளை முழுக்க உடம்பு முழுக்க பரவி இந்த குழந்தைய மேஸ்குலனைஸ் பண்ணாதான் 8 வாரம் கழித்து அந்த குழந்தை ஆண் குழந்தையா மாறும். அந்த மேஸ்குலனைசேஷன் ப்ராசஸில் சம்டைம்ஸ் இன்கம்ப்ளீட்டாக அது முடிஞ்சிருது. மூளை மட்டும் மேஸ்குலனைஸ் ஆகாமல், இல்லை மூளை பாதி மட்டும் மேஸ்குலனைஸ் ஆகி மற்ற உடம்பெல்லாம் ஃபுல்லாக மேஸ்குலனைஸ் ஆகும்போது அந்த குழந்தை மூளை வந்து பெண் மூளை, ஆனால் உடம்பு வந்து ஆண் உடம்பு. அந்த குழந்தை ஏன் எனக்கு இப்படி இருக்கு?
இல்ல, அது ஏன் மனிதர்கள் கிட்ட மட்டும் இருக்கு?
மிருகங்கள்லையும் அது இருக்கு. இப்போ நிறைய மிருகங்கள் வந்து மிருகங்கள்ல ஹோமோசெக்சுவாலிட்டி நீங்கள் தேடினீங்கன்னா அத்தனை இமேஜஸ் அத்தனை வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான மிருகங்களையும் ஹோமோசெக்சுவாலிட்டி இருக்கு. செக்ஸ், ஜெண்டர் செக்ஸ்ன்றது வந்து it is very fluid. ஒரு மிருகம் ஒரு சீசன்ல ஆணாவும் இன்னொரு சீசன்ல பெண்ணாவும் இருக்கு.
ஓ!
அது என்ன உணவு உண்ணுதோ அதை பொறுத்து அதோட பாலினம் மாறுது.
ஓஹோ!
அங்கே என்ன இனப்பெருக்கம் செய்யறதுக்கான சூழ்நிலை இருக்கோ அதை பொறுத்து இது பாலினத்தை தானே மாற்றிக்குது.
இல்ல, ஆனா இனப்பெருக்கம் சேம் செக்ஸ்ல இனப்பெருக்கம் வாய்ப்பு இல்லல்ல.
மனிதர்கள்ல நம்ம ஆர்டிஃபிஷியலாக அதை செய்ய முடியும், சயின்ஸ் அதுக்கு உதவி செய்யும். ஆனால் மற்ற ஜீவராசியில ஒரு ஆணா போன சீசன்ல ஆணா இருந்த மிருகம் இந்த சீசன்ல பெண்ணா மாறுது, இல்லை பெண்ணா இருந்தது ஆணா மாறுறதெல்லாம் இருக்கு.
ஓ! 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 அந்த மாரி ஆப்போசிட் செக்ஸ். ஆ, ஆ.
ஏன்னா அந்த ஹார்மோன் மட்டும்தானே மாற்றம். மனிதர்கள்லேயே பெண்களுக்கான ஹார்மோனான ஈஸ்ட்ரஜனும் ஆண்களுக்கான ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரானும் அவ்வளோ ஒன்றும் வித்தியாசமானது இல்லை. ஃபார்முலால கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அந்த ரிங்கை மாற்றி போட்டால் திரும்ப இது வந்துடும். அது ஒரு உதாரணம் என்னன்னா, ஆண்கள் நிறைய குடிக்கிறாங்களே, ஆல்கஹால் குடிக்கும்போது அவங்க உடம்புல இருக்க டெஸ்டோஸ்டிரான்லாம் மறுபடியும் ஈஸ்ட்ரஜனாக மாறிடுது. அதனால தான் நிறைய தண்ணி அடிக்கிற ஆண்களுக்கு கண்ணெல்லாம் நல்லா பொதுக்கு பொதுக்குன்னு மார்பகங்கள்லாம் வளர்ந்து நல்லா மெத்து மெத்துன்னு உடம்பு ஆறதுக்கு காரணம் அவங்க திரும்ப கொஞ்சம் பெண்மைக்கு உண்டான ஹார்மோன் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்குது.
ஓஹோ!
ஸோ அந்த ஹார்மோன்ற மெல்லிய ஒரு பொருள் தானே, இப்பயும் அப்படியும் ஈஸியாக மாறுது மற்ற மிருகங்கள்ல. மனிதர்கள்லையும் அது மாறக்கூடும். ஆனால் அது கால சூழ்நிலைக்கு பொறுத்து வேணுமா வேண்டாமான்னு நம்ம தான் முடிவு பண்ணணும்.